யுத்தத்தின் காரணமாக தமது வாழ்வை தொலைத்த மக்களுக்கு அடிப்படை வசதிகளையேனும் ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டியது அவசியமாகும்.
வவுனியா பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட கிடாச்சூரி கிராமத்தின் மக்களே இவர்கள். சுமார் 125க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த கிராமத்தில் வசித்து வருகின்றனர். யுத்தம் காரணமாக தமது சொந்த இருப்பிடங்களில் இருந்து வெளியேறிய இந்த மக்கள் 1999ஆம் ஆண்டு இங்கு குடியேறினர். பல தடவைகள் தமக்கான வீடமைப்பு திட்டம் தொடர்பில் கோரிக்கை விடுத்தும் இந்த மக்களுக்கான வீடமைப்பு திட்டம் தொடர்பில் உரிய அதிகாரிகள் பாராமுகமாகவே உள்ளனர்.
இதுவரை காலமும் வீட்டு திட்டம் இங்கே வழங்கப்படவில்லை. வவுனியா மாவட்டத்தில் வேறு இடங்களில் வீட்டு திட்டங்கள் வழங்கப்பட்டு அவை பாவனை இல்லாமலே இருக்கின்றன. ரிசார்ட் பதிவின் அவர்கள் கூறுகின்றார், tamil தேசிய கூட்டமைப்புடன் தாங்கள் ஒரு புரிந்துணர்வுடன் இருக்கின்றார் என்று. அதனால் தான் tamil தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்றத்தில் இதுவரை இவ்வாறான வீட்டு திட்டம் பற்றிய விடயங்கள் கதைக்கவில்லையோ தெரியவில்லை. எமக்கு இந்த வீட்டு இனியாவது இதை பற்றி கதைத்து எமக்கு இந்த வீட்டு திட்டங்களை பெற்றுத் தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வீட்டு திட்டம் வந்து இது வரைக்கும் கொடுக்கல. நான் இந்த ஓலை குடிசை வீட்டில் தான் என் பிள்ளைகளோட சரியாக கஷ்டப்பட்டு வரேன். ரெய்னி வார காலங்கள் மாரி காலத்தில் எங்களால் இந்த வீட்டில் கூடி வசிக்க முடியாத நிலைமையில வருகிறது.